Hello aspirants, welcome to Adda247. So நான் உங்கள் விமல் ஆப்டிடியூட் ஃபேக்கல்ட்டி. ஸோ எல்லாருக்கும் ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா இன்றைக்கான ஒரு செஷன் போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் பார்த்து சேஃபாக என்ன பண்ணுங்க, இருங்க. ஸோ பட்டாசுலாம் வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க, சரிங்களாப்பா? ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்மளுடைய அடையாள போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு ஜென்ரிக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களாப்பா? ஸோ மீண்டும் எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ இப்போ இன்னைக்கான செஷன் ஒரு சூப்பரான செஷனாக இருக்க போகுது. சார் என்ன சார் அப்படின்னா, நம்ம அப்கமிங்ல அப்படின்றது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்லியாகவும் ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன சார் காமன் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு கம்ப்ளீட் வீடியோவாக இருக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு விஷயத்தை பேச போகிறோம். அதாவது மூணு மெயின் எக்ஸாம் பற்றி பேச போகிறோம்ப்பா, சரிங்களா? ஒன்று TNPSC, எஸ். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC vs TNTET vs tnusrb. So இதில் என்ன சார் அப்படின்னா என்னென்ன எக்ஸாம் இருக்குது, என்னென்ன போஸ்டிங், சேலரி என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஸோ நான் என்ன படிக்கணும், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான தேர்வுகளை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இன்னைக்கு தேர்வு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு தீபாவளியில இது ஒரு சூப்பரான செஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஓகே, ஸோ இன்னைக்கான செஷனுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட அடால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி சேல் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ பட் இருந்தாலும் நம்ம சைட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்கள் என்னென்ன சார் அப்படின்னா TN mega pack. So 5199க்கும் 3999க்கும் இந்த ஒரு ப்ரைஸ்ல TN mega back அப்படின்றத வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ இதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா all in one course. So நீங்க ஒரு ssc ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ஒரு ரயில்வே ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கிங், இல்லை வந்து TNPSC, ஸோ what ever எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கும்பா. So not only live course, so recorded and வந்து பார்த்தீங்கன்னா இ புக்காக இருக்கட்டும், இல்லை மார்க் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு சூப்பரான பேக்கேஜ். ஸோ இன்னும் நம்மளுடைய கோடான Y1029 சொல்லக்கூடிய இந்த கோடு யூஸ் பண்ணீங்கன்னா இதை விட ப்ரைஸ் அப்படின்றது இன்னும் கம்மியாகும். ஸோ இப்போ இந்த டைம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டியோட என்ன ஆகும், ஸோ இந்த ஒரு மெகா பேக் அப்படின்றது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ not only கரண்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ச் அப்படின்றது இல்லை, அப்கமிங்ல வரக்கூடிய பேட்சஸும் இந்த பேக்கேஜில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக கிடைக்கும். ஸோ மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களாப்பா? Yes. And book offer. So book offer அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28. ஸோ நம்ம கோடுக்கு 30%பா. ஸோ என்ன சார் ஆஃபர்னா, நீங்கள் வந்து எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா எக்ஸாம்ஸோடைய புக் அப்படின்னு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ssc புக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா TNPSC புக்காக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ எல்லா புக்குமே நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ டேபிள் மேலே இருந்தது மட்டும் காமிச்சேன். ஸோ உள்ளே இருக்குது. ஸோ 95 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஸோ அதனால என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஸோ என்ன சார்? ஸோ நம்ம ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் தான் பண்ண போகிறோம். என்னென்ன இருக்குது என்ன சார் அப்படின்றது தான் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? சரி சார். ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC exam, so Tamil Nadu uniformed service tnusrb, அதுக்கப்புறம் தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி. ஸோ இவங்க எல்லாருமே தனித்தனி போர்டு. ஸோ ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணுவாங்க. ஸோ என்ன மாதிரியா அப்படின்னா இவங்க TNPSC சைட்லேருந்து group 1, group 2, group 4 and technical நான் டெக்னிக்கல் ரிலேட்டடான போஸ்ட் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இவங்க ரெக்ரூட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ TNUSRB பார்த்தீங்க அப்படின்னா police, that is SI, yes constable, so jailer, fireman, so இந்த மாதிரியான போஸ்ட். ஸோ டெட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ டிஆர்பி நடத்தக்கூடியது. ஸோ டீச்சர்ஸ், ஸோ ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்றது டெட். சரிங்களாப்பா? எஸ். ஸோ கண்டக்டிங் பாடி அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இங்கே depends on the post. So இப்போ நீங்கள் ஒரு TNPSC exam choose பண்ணுறீங்கன்னா so 10th level, 12th level, degree level and diploma level சொல்லிட்டு ஸோ நீங்கள் எந்த ஒரு போர்டு அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு இந்த 4 கேட்டகரி இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் எது எலிஜிபிளோ அந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதில் ஜாயின் பண்ணிக்கணும். That is apply பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஆடால ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களாப்பா? எஸ். ஸோ இங்கே tnusrb பார்க்கும்போது எனக்கு வந்து ஃபார் எஸ்ஐ வந்து டிகிரி, கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th and 12th qualification. சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் ப்ளஸ் கிராஜுவேஷன் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். So age limit sir, age limit சார்னு பார்க்கும்போது உங்களுக்கு நார்மலி ஸோ 18ல இருந்தே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சில எக்ஸாமும் 20 ப்ளஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாம்ஸ் அப்படின்றத பார்க்கலாம்ப்பா. ஸோ TNPSC யில் உங்களுக்கு 18 to 30, TNUSRBல 20 to 30, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 18ஆ இருக்கும் டெட்டில். சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஸோ நார்மலாக ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி வைப்போமே. So OMR sheet based test இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அப்கமிங்கில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுமே இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம அதை அப்கமிங்கில் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு ப்ரிலிம்ஸ், ஒரு மெயின்ஸ், ஒரு இன்டர்வியூ அப்படின்றது இருக்கும் TNPSC பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கேயும் அதே தான், ஒரு ரிட்டன், ஒரு ஃபிசிக்கல் அப்படின்றது இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்டர்வியூ இருக்கும். ஸோ இங்கே உங்களுக்கு பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2க்கு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். சரிங்களாப்பா? டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ சிலபஸ் என்ன சார் அப்படின்னா மூணுக்குமே காமன் தான். ஒரு சில கேசஸ்ல நான் எக்ஸ்ட்ராவா என்ன பண்ண போறேன் அப்படின்னா படிக்க போறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ssc railways நான் கம்பேர் பண்றேன்னு வச்சுப்போமே. ஸோ அந்த கேஸ்ல எனக்கு இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு செக்ஷன் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அதே தான் இங்கேயும். ஸோ இப்போ எக்ஸாம் பேட்டர்னை நான் பார்க்கும்போது ஸோ இப்போ எனக்கு ஜிஎஸ் இருக்கும், ஆப்டி, தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். இதே தான் உங்களுக்கு TNUSRBலும் இதுல சைக்காலஜின்ற ஒரு பார்ட் இருக்கும். இங்க டெட்டு நான் வரும்போது எனக்கு பீரியாலஜி அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கும். சரிங்களாப்பா? சார் நான் இங்க இதை படிச்ச இது எலிஜிபிளானா இங்க பாரு, TNPSC ஆஸ்பிரண்ட் TNUSRBக்கு எலிஜிபிள். பட் நீங்க ரெண்டு பேருமே டெட்டுக்கு எலிஜிபிளா அப்படின்னா கிடையாது. இங்க பிஎட் அப்படின்றது படிக்கணும். ஸோ அதுல தெளிவா இருந்துக்கோங்க. சரிங்களா? புரியுதாப்பா?
ஸோ இதுதான் வந்து மேஜர் டிஃபரன்ஸ். ஸோ இன்னமும் இருக்கு. ஸோ இப்போ இதில் கரண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்கோயிங் இல்லை முடிஞ்சு போன எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு TNPSC சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து குரூப் 2 முடிஞ்சிருச்சு, ஸோ குரூப் 4 முடிஞ்சிருச்சு, கரெக்டா? ஸோ இங்கே tnusrb நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா SI இருக்கு, அப்கமிங்ல உங்களுக்கு PC அப்படின்றதும் இருக்கு. ஸோ டெட்டில் பார்க்கும்போது இப்போ கரண்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2க்கான எக்ஸாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இயர்லி உங்களுக்கு 2 to 3 times வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எக்ஸாம் அப்படின்றது கண்டக்ட் பண்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்றது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, கரெக்டா? ஸோ எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இது மூணுத்துலையுமே பார்க்கும்போது எனக்கு இப்போ ஆன்கோயிங்ல என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கு என்னென்ன அப்படின்றத நீங்க வந்து என்ன பண்ணிக்கணும், ஸோ பார்த்துக்கணும். ஆனா திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா TNPSC ஆஸ்பிரண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா tnusrb எழுதலாம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் டெட் எழுத முடியாது. நம்ம ஒரு ஸ்டேட் லெவல்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்ல காமனா எல்லாரும் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், சரிங்களாப்பா? எஸ். ஸோ இங்க நமக்கு அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு எக்ஸாமுடைய டீடைல்ஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன வெப்சைட், ஸோ இந்த வெப்சைட்ல நீங்க ரெகுலரா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸாம்ஸோடைய அப்டேட்ஸ் அப்படின்றத நீங்க பார்த்துக்கலாம், சரிங்களாப்பா? எஸ். ஸோ சேலரின்னு பார்க்கும்போது இங்க கொடுத்துருக்கிற எல்லா சேலரியுமே உங்களுக்கு அப்ராக்ஸாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஒரு பே ஸ்லிப் அப்படின்றது கிடைச்சதுன்னா நம்ம அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபியூச்சர்ல ஸோ சேலரி எவ்வளோ எக்ஸாக்ட்லி என்ன அப்படின்றத சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னன்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு கான்ஸ்டபிள் ஒருத்தர்கிட்ட நான் பேசினேன், ஓகேங்களா? ஸோ டி நகர்ல ஒரு செம்ம க்ரௌடு, போலீஸ் அதிகமாக இருந்தது. ஸோ அப்போ நான் சும்மா போய் பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட நான் சரி ஓகே ஒரு செஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ எவ்வளோ சார் சேலரி அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 60,000 வரும்ன்றார். சார் என்ன போஸ்டிங்ல இருக்கீங்கன்னு கேட்டால் நான் வந்து PC, ஓகேங்களா இப்போ அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி சார் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், எப்போ ஜாயின் பண்ணீங்கன்னு கேட்கும்போது ஒரு 6 to 7 years. அப்போ ஜாயின் பண்ணும்போது ஒரு 20, 25, 30ல இருந்தவர் ஒரு 4 to 5 இயர்ஸ்லயே எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60,000 நியரஸ்டே இருக்கு அப்படின்னா அப்போ ரிட்டையர் ஆகும்போது எஸ். ஸோ அப்போ கவர்மெண்ட் ஜாபோடைய பவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம போயிட்டு ஒரு பிரைவேட் செக்டர்ல ஒர்க் பண்றோம், இல்லை நம்ம வந்து ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கும், so whatever, but so government ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லாருக்குமே ஒரு கனவு. ஸோ என்னதான் வந்து அது ஒரு எனக்கு சேலரி அதிகமாக வருது அப்படின்றத தாண்டி நான் ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கேன் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்ல. ஸோ அதுதான், சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்க உங்களை சூஸ் பண்ணுங்க. எஸ். ஸோ எக்ஸாம் அப்படின்றத நீங்க தான் வந்து சூஸ் பண்ணணும். நான் இதை எழுதணுமா அதை எழுதணுமா அப்படின்றத தாண்டி நீங்க என்ன சூஸ் பண்றீங்களோ அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க கன்சிஸ்டன்சி அப்படின்னா டெஃபினட்டா என்ன பண்ணிடலாம், கிராக் அப்படின்றத பண்ணிடலாம், சரிங்களாப்பா? எஸ். ஸோ இப்போ இங்க நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்க TNPSC உடைய மெகா பேக். ஸோ இந்த ஒரு பேக்ல உங்களுக்கு ஆல் இன் ஒன் கோர்சஸ், அதாவது தமிழ்நாடு லெவல்ல நடக்கக்கூடிய tnusrb, dead, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா TNPSC. So இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஸோ ஒரு லைவ் கிளாஸஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டட் செஷனாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் அதை படிச்சதுக்கப்புறம் so test packages, so அதுக்கப்புறம் இ புக்ஸ், ஒரு புக் ரெஃபரன்ஸ், ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஒன் ஜஸ்ட் ஒரு 3999 அப்படின்ற இந்த ஒரு ப்ரைஸுக்கு தான்ப்பா இருக்கு. ஸோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப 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 கம்மி, கரெக்டா? ஸோ நீங்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியே போய் ஜாயின் பண்ணும்போது ஸோ மினிமமே உங்களுக்கு அந்த ஒரு ப்ரைஸ் அப்படின்னு தெரியும். ஸோ கம்பேரிட்டிவ்லி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு மெகா பேக் அப்படின்றது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். சரி சார், இப்போ இங்க இந்த மாதிரியான ஒரு பேட்ச் நான் தனித்தனியாக வாங்குறேன் அப்படின்னு வச்சுப்போமே. ஸோ அப்போ நான் சிங்கிள் சிங்கிள் கோர்ஸா இப்போ நான் வந்து ஒரு பிரம்மான்ற ஒரு பேட்சோ இல்லை வந்து அதிகாரம் சொல்லக்கூடிய ஒரு பேட்சோ, ஸோ நான் தனித்தனியாக ஒரு 2000 2000 அப்படின்னு நான் வாங்குறதுக்கு பதிலாக நீங்க இந்த ஒரு மெகா பேக் அப்படின்றது என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கரண்ட்லி மட்டும் இல்லாமல் அப்கமிங்ல வரக்கூடிய எல்லா பேட்சஸுமே என்ன ஆகும், ஸோ இதுல உங்களுக்கு ஆட் ஆன் ஆகும். ஸோ ஒரு பிளஸ் பாயிண்ட், சரிங்களா? ஸோ இப்போ மெகா பேக் அப்படின்றதோடைய அந்த ஒரு பிளஸ் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கப்பா, சரிங்களா? ஸோ ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் தரமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக என்ன ஆக போகுது, இருக்க போகுது, சரிங்களா? எஸ். ஸோ இது நம்மளுடைய பிரம்மா 2.0, இது நம்மளுடைய அதிகாரம் சொல்லக்கூடிய எஸ்ஐக்கான பேட்ச், சரிங்களாப்பா? சரி. ஸோ இது நம்மளுடைய ஆப். ஸோ எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றது தெரியும். ஸோ பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா என்ன எக்ஸாமும் சூஸ் பண்ணி அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ Y1029 சொல்லக்கூடிய நம்ம கோடு யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களாப்பா? எஸ். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. திரும்ப சொல்ல அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். So all the best, thank you.